ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. நான் தான் உங்கள் சிவா. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் திருவாதிரை நோன்புன்னு சொல்லக்கூடிய மார்கழி விரதத்தை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு வருடமும் மார்கழி மாதத்தில் திருவாதிரை நட்சத்திரத்தில் வரக்கூடிய விழா தாங்க திருவாதிரை நோன்பு. அப்படி இல்லை அப்படின்னா மார்கழி விரதம்னு சொல்கிறாங்க. இதற்கான உகந்த நாள் என்ன அப்படின்னா ஜனவரி பன்னெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில் பதினொன்று இருபத்தி நாலில் தொடங்கி மறுநாள் ஜனவரி பதிமூணாம் தேதி திங்கட்கிழமை காலையில் பத்து முப்பத்தெட்டு வரைக்கும் திருவாதிரை விரதத்திற்கு மிக உகந்த நாளாக இருக்குதுங்க. இந்த நாட்களில் பெண்கள் விரதம் இருப்பதன் மூலிமா அவங்களுக்கு நல்ல மாங்கல்ய பலன்கள் கிடைக்கும்னு பெரியவங்க சொல்கிறாங்க. எங்கள் ஊர் வழக்கப்படி முதல் வருடம் பெண்களுக்கு திருவாதிரை நோன்பு வந்தால் அதை மிக பிரம்மாண்டமாக கொண்டாடுவாங்க. எங்கள் அக்காவுக்கு முதல் முறை திருவாதிரை விரதம் இருந்தாங்க. ஸோ அப்படிப்பட்ட இந்த திருவாதிரை விழா எப்படி கொண்டாடினாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேங்க. இந்த வீடியோவை பார்ப்பதன் மூலமாக உங்களுக்கு ஒரு சில பயனுள்ள தகவல் இருக்க வாய்ப்பு இருக்குது. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இவ்வளவு சிறப்பான திருவாதிரை நோன்பு அன்னைக்கு அனைத்து சிவபெருமான் கோயில்களிலும் அபிஷேகங்களும் ஆராதனைகளும் நடைபெறுங்க. நீங்கள் வீட்டில் கடைபிடிக்க முடியல அப்படின்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் போய் நீங்கள் ஆருத்ரா தரிசனம் அப்படின்னு நடக்குங்க. நீங்கள் அதில் கலந்துக்கோங்க. ஆருத்ரா தரிசனம் அப்படிங்கிறது வேற ஒன்றும் கிடையாதுங்க. தமிழ் மொழியில் நம்ம திருவாதிரை திருவிழா அப்படின்னு சொல்கிறோம். அதுவே வடமொழியில் பார்த்தீங்கன்னா ஆருத்ரா தரிசனம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நோன்பை எப்படி கடைபிடிப்பாங்க அப்படின்னா இரண்டு நாட்களுக்கு முன்னாடியே வீட்டை முழுசாக சுத்தம் பண்ணிடுவாங்க. அடுத்தபடியே நம்ம விரதம் இருக்கக்கூடிய பெண்கள் அன்னைக்கு காலையில் நேரமே எந்திரிச்சு, அதாவது சூரிய உதயத்துக்கு முன்னாடி பிரம்ம முகூர்த்தத்திலேயே குளிச்சுட்டு ஒரு சிறிய விளக்கேற்றி சாமியை கும்பிட்டு குறைந்த அளவான உணவுகளை எடுத்துக்கிட்டு கண்டிப்பாக உணவு எடுக்கணுங்க. உணவு எடுக்காமையும் இருக்கக்கூடாது. அந்த எடுக்கக்கூடிய உணவுகள் உப்பு அதிக அளவில் இல்லாமல் காரசாரமும் கம்மியாக இருக்கிற மாதிரி உணவுகளை எடுத்துக்கிட்டு நம்ம விரதத்தை பட்னி விரதம் சொல்லக்கூடிய விரதத்தை ஆரம்பிச்சிருவாங்க. இது எல்லாமே ஆறு மணிக்கு முன்னாடியே நீங்கள் கடைபிடிச்சிடணுங்க. அடுத்தபடியாக காலையிலேருந்து மாலை வரைக்கும் விரதம் இருப்பாங்க. இந்த விரதத்தை எப்படி பூர்த்தி செய்வாங்க அப்படின்னா நிறையா வகையான காய்கறிகள் எடுத்துக்கிட்டு அதோட திருவாதிரை களி செஞ்சு பச்சரிசியில் அடை செஞ்சு பொரியல்கள் வச்சு படையல்கள் இட்டு சாமி தரிசனம் பண்ணுவாங்க. நாங்கள் எத்தனை வகையான காய்கறிகள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பதினெட்டு வகையான காய்கறிகள் எடுத்துக்கிட்டோங்க. அந்த பதினெட்டு வகையான காய்கறிகள் என்ன அப்படின்னா கத்தரிக்காய், மாங்காய், வெள்ளரிக்காய், பாசிக்காய், தட்டைக்காய், பூசணிக்காய், உளுந்தங்காய், கொத்தவரங்காய், புடலங்காய், உருளைக்கிழங்கு, வாழைக்காய், முருங்கைக்காய், அவரைக்காய், முள்ளங்கி, குரும்பத்தங்காய், உளுந்தங்காய், தக்காளி, வெண்டைக்காய் அப்படி பதினெட்டு வகையான காய்கறிகள் எடுத்துக்கிட்டோங்க. அடுத்தா திருவாதிரை களி. எங்கள் ஊரில் வந்து திருவாதிரை களியை வந்து பாவாழைக்களின்னு சொல்லுவாங்க. இந்த பாவாழைக்களி எப்படி செய்வாங்க அப்படின்னா பச்சரிசி ஊற வச்சு மிக்சியில் அரைச்சி அதை சல்லடையில் சலிச்சு கட்டி வளர்த்த பாவா காய்ச்சி ஏலக்காயை நுணுக்கி உள்ளே போட்டு களி செஞ்சாங்க. இது பேர் வந்து பாவாழைக்களின்னு சொன்னாங்க. அடுத்தது அரிசி அடை. பச்சரிசி ஊற வச்சு அரைச்சி சல்லடையில் சலிச்சு வெல்லத்தை உள்ளே போட்டு கரைச்சி தோசைக்கல்லில் ஊற்றாங்க. இதை வந்து அரிசி அடைன்னு சொன்னாங்க. அடுத்தா நம்ம விரதம் இருக்கக்கூடிய எண்ணிக்கைக்கு பொறுத்த மாதிரி இருபத்தொரு படையல்கள் இட்டாங்க. இது எல்லாம் சேர்த்து நான் மஞ்சளில் பிள்ளையார் செஞ்சு அருகம்புல் வச்சு விபூதி சந்தனம் எல்லாமே வச்சு திருவாதிரை விரதம் இருக்கக்கூடிய பெண்களுக்கு முன்னாடி தாலி சரடு வச்சு வழிபட்டாங்க. இப்படி வழிபட்டதுக்கு அப்புறம் நிலாவை பார்த்து மூணு தடவை தண்ணி இறைச்சாங்க. இரண்டு கைகளை கூட்டி நிலாவை பார்த்து மூன்று தடவை தண்ணி இறைச்சாங்க. இதுக்கு பேர் நிலாவுக்கு தண்ணி இறைக்கிறது அப்படின்னு பெரியவங்க சொன்னாங்க. இப்படி இறைக்கிறது மூலியமா நமக்கு ஒரு நல்ல பலன்கள் கிடைக்கும்னு நம் நம்புறாங்க. இப்படி திருவாதிரை விரதம் இருக்கக்கூடிய பெண்கள் தன்னோட தாலி சரட்டை மாற்றி சிவனை வழிபட்டா தங்களோட கணவனுக்கு தீர்க்க ஆயுள் கிடைக்கும் அப்படின்னு நம்புறாங்க. எங்கள் ஊரில் முதல் தடவை கல்யாணமான பெண்களுக்கு திருவாதிரை விழா மிக சிறப்பாக கொண்டாடுறதாக வழக்கங்க. உங்கள் ஊரில் எப்படி கொண்டாடுவாங்க அப்படிங்கிறத நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எப்படி கொண்டாடுனீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இணைந்தே இருங்கள். நான் உங்கள் சிவா. பை பை மக்களே.